வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க குண்டு மல்லி பற்றிய ஒரு தொகுப்பு. இன்றைக்கி வந்து மார்க்கெட் ரேட்டு வந்து என்ன போச்சு அதை பார்க்கலாம். அப்புறம் இன்றைக்கி தோட்டத்தில் என்னென்ன பராமரிப்பு பண்ணோம், எந்த மாதம் அறுவடை வரும், எந்த மாதம் அறுவடை வராது, எவ்வளோ பூக்கும், எவ்வளோ ஏக்கருக்கு எவ்வளோ பூக்கும், எத்தனை செடி ஒரு ஏக்கருக்கு, இதை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயில்டாக இந்த வீடியோவை பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து மானிட்டர் பண்ணுங்கள். மல்லி பற்றி ஒரு முழு தொகுப்பு நம்ம சேனலில் இருக்கும். மற்ற எல்லா விவசாயம் பற்றியும் நம்ம சேனலில் இருக்குங்க. சரி வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நம்ம வந்து மல்லி செடி நட போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 4 4க்கு இடைவெளியில் ஒரு 1 by 1 குழி எடுத்துக்கங்க. அதாவது நீளம் அகலம் எல்லாமே 4 அடி அகலமாக இருக்கணும். ஒரு குழிக்கு வந்து 5 செடி வைக்கணுங்க. ஸ்டார்டிங்கில் 5 செடி வச்சு நம்ம மண் நினச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வேர்க்கடலை புண்ணாக்கு கொண்டு வந்து ஒரு 20 கிலோ கொண்டு வந்து ஒரு ஏக்கர் இருந்தால் 20 கிலோ கொண்டு வந்து நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு இரவு முழுவதுமாக அதை ஊற வைத்து அதை பின்ன காலையில் எழுந்திரிச்சு நம்ம என்ன பண்ணலான்னா அந்த தண்ணி நல்லா கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் சொல்லி நல்லா ஒரு குச்சியோ இல்லை ஏதோ ஒன்று எடுத்து நம்ம நல்லா அதை வந்து நம்ம வந்து கலக்கி விடணும். கலந்ததுக்கப்புறமா அது வந்து லிக்விட் ஃபார்மாக மாறிடும். புண்ணாக்கு வந்து லிக்விட் ஃபார்மாக மாறும். நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம வந்து ஒரு 200 லிட்டர் பக்கெட்டில் பேரலில் நம்ம இந்த தண்ணி வேர்க்கடலை புண்ணாக்கு நம்ம போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியோட நம்ம சாதா தண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு 200 லிட்டர் இல்லை 400 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம கொண்டு போயிட்டு ஒரு ஒரு செடிக்கு பக்கத்தில் ஊற்றலாம். இது வந்து ஸ்டார்டிங்கில் நடும்போது, நட்ட ஒரு 10 டேஸ்க்கு அப்புறமா. அப்புறம் என்பிகே கொண்டு வந்து இதேமாதிரி வாட்டர் சால்யூபிள் ஒரு 10லேருந்து 20 கிலோ கொண்டு வந்து நல்லா ஊற வச்சு அந்த தண்ணி கொண்டு போய் நம்ம வேறாண்டு ஊற்றலாம். இது ரெண்டுமே பண்ணுறதுனால நம்ம மண் வந்து சீக்கிரம் வந்து பொலப்பொலப்பு தன்மையாக இருக்கும். ரெண்டாவது அந்த வேர் சீக்கிரமாக பிடிச்சி நம்ம செடி வந்து க்ரோத் ஆகும். இதுதான் என்னோடய முக்கியமான வேலை. அப்புறம் ஒரு 2 மாதம் போனதுக்கப்புறம் நீங்கள் அடி உரம் வந்து ஃபேக்டாம்பாஸு, டிஏபி 20 20 0 13, 20 20 0 0, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்பிகே போடலாம், டிஏபி போடலாம், ஃபேக்டாம்பாஸ், இதெல்லாம் வந்து நீங்கள் கலப்பு உரமாக நீங்கள் வந்து வாங்கி அடி உரம் போடலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னாங்க ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின்னு, அதுக்கப்புறம் ஹிட்ஸில்லு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டாட்டா கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா லாவான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோனோக்ரோட்டோபாஸு, சாப் பவுட்ரு, தைமோதேசியமு, இதெல்லாம் வந்து மருந்து. என்ன மருந்துன்னு கேட்டிங்கன்னா பூச்சி மருந்து. இது எல்லாமே இலை சுருட்டல், வால் இலைப்பண்ணு, வால் பேனு, மொக்குப்புழு, இதெல்லாமே சேர்த்து இந்த எல்லா மருந்து கூடவும் வந்து நீங்கள் ஒரு பயோ மருந்து, அதாவது பிளான்ட் க்ரோத்து, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பூ பூக்கிறதுக்கு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விப்புல் டானிக்கு, டபுள் டானிக்கு, நைட்ரோபென்சின் tonic, கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஜிப்ரானு, ஜிப்ராலிக்கு, போரானு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்பிகே இதெல்லாம் மேலே சேர்த்து நீங்கள் கொடுக்கும்போது நமக்கு வந்து அறுவடை வந்து மகசூல் நல்லாயிருக்கும். செடி வந்து நல்லா தழையும், க்ரீனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம செடி வந்து நம்ம வளரும்போது இதெல்லாம் கொடுக்கறதுனால நிறையா பிரான்ச் எடுக்கும். பிரான்ச் எடுத்தால் நிறையா மொக்கு வரும், பூ வரும், அதிகமாக ஈல்டு வரும். இதுதான் கான்செப்ட்டு. இன்றைக்கி வந்து திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ரேட் வந்து 450 ரூபா போயிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம நல்ல குவாலிட்டி உள்ள பூ. செகண்ட் குவாலிட்டி உள்ள பூ வந்து பார்த்திங்கன்னா 380, 370, 390 இப்படி போயிருக்குங்க. இப்போ நம்ம போடுற எல்லா மல்லிகைப்பூவும் பார்த்திங்கன்னா இதை வந்து டைரெக்டாக நம்ம தோட்டத்துக்கு கொண்டு போகிறது இல்லைங்க. அவங்க இந்த பூவை வந்து அவங்க டைரெக்டாக எங்கே கொண்டு போகிறாங்கன்னா தஞ்சாவூருக்கு கொண்டு போகிறாங்க. இங்கேருந்து கைமாற்றி தராங்க. அதேமாதிரி ஹைதராபாத், பெங்களூர் இங்கேருந்து பார்ட்டிஸு, தேர்ட் பார்ட்டிலாம் வந்து நைட்டு ஃபுல்லாக வெயிட் பண்ணி அந்த ஐஸ் பாக்ஸ்லாம் கொண்டு வந்து அதில் பூ போட்டு கொண்டு போகிறாங்க. இது மாதிரி நிறையா இது ஒரு பெரிய ஒரு மார்க்கெட்டுங்க. பூ மார்க்கெட்டுன்றது ஒரு பெரிய மார்க்கெட்டு. என்றைக்குமே நமக்கு வந்து இல்லைங்கிற அந்த ஒரு சூழல்லாம் நம்ம இருக்கவே இருக்காதுங்க. என்றைக்குமே தேவைங்கிற ஒரு சூழல் தான் நமக்கு மல்லி உருவாகும். குண்டு மல்லி, அதுவும் ஸ்பெஷலாக குண்டு மல்லி. இந்த குண்டு மல்லி வந்து பார்த்திங்கன்னாக்க நிறையா யூஸு, நிறையா உபயோகம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து மாலையாக பயன்படுது, தலையில் வைக்கிறதுக்கு பயன்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்ட்டு கம்பெனி, அப்புறம் ரூம் ஃப்ரெஷ்னரு, இது எல்லாமே தேவைப்படுதுங்க. அப்போ ஒரு ஏக்கருக்கு நான் சொன்ன கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 7000த்துலேருந்து 8000 செடி நடலாம். இது வந்து நம்ம குழியில் வந்து எத்தனை செடி நட போகிறோங்கிறத பொறுத்து கன்று ஏற்றம் இறக்கம் இருக்கும். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லாட் வந்து இது இந்த தோட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5 செடி வச்சோம். அதுக்கு அடுத்த ஒரு ஏக்கர் தோட்டம் வந்து 4 செடி வச்சோம் ஒரு குழிக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 சென்ட்டில் இருந்தது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 செடி தான் வச்சோம். அப்புறம் ஒரு 10 சென்ட்டில் ஒரு 5 செடி வச்சோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி வச்சோம். இப்போ மறுபடியும் ஒரு ஏக்கர் வந்து இப்போ டெவலப் பண்ண போகிறோங்க. இன்னொரு 10 டேஸ்க்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும். இங்கே வந்து டோட்டலாக ஒரு 7000 பிளான்ட்ஸ் வந்து நடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சுருக்கேங்க. இது எல்லாமே உங்களுக்கு டே ஒன்லேருந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. நாங்கள் எப்படி ஏர் ஓட்டினோம், எப்படி பள்ளம் எடுத்தோம், எப்படி செடி நட்டோம், இந்த எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வாயிலாக கிடச்சிருங்க. இப்போ நம்ம செடி மல்லி செடியை வந்து பொறுத்த வரைக்கும் என்னோடய நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், லட்சம் பேர் வந்து மல்லி தோட்டம் போட்டாலுங்க அதில் வந்து ஒரு 30 பேர் தான் செடியை வந்து என்ன பண்ணும் முறையாக பராமரித்து பூ கொண்டு வர முடியுது. மீதி உள்ளவங்களால் அது கொண்டு வரதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னாரு. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம செடியில் வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னாலே நம்ம உடனடியாக நமக்கு தெரிஞ்ச மருந்து என்ன, இட்ஸில்லு இந்த மாதிரி மருந்து, கிரேசியா இந்த மாதிரி மருந்தெல்லாம் வாங்கி நம்ம தெளிவாக அடிக்கணும். இல்லைன்னா சிம்பிள் பெஸ்ட் ஐடியா என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த செடி எடுத்து கொண்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கிற பயோ ஃபெர்டிலைசர் ஷாப்பு அவங்கக்கிட்ட கொண்டு போய் காட்டினீங்கனாலே அவங்க வந்து ஓரளவுக்கு கொடுத்துருவாங்க. இதில் நிறைய பேர் வந்து புதுசாக வந்திருக்காங்க. அதுதான் வந்து நமக்கு ஒரு பெரிய சிரமங்க.
புதுசாக வந்தவங்களாம், வந்த ஷாப் வச்சவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த முழுசாக விவரம் தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. அதனால் வாங்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்குங்க. அப்போ தான் நம்ம செடியை வந்து முறையாக நம்மளால் காப்பாற்றிக்க முடியுங்க. ஏன்னா இதில் வந்து மல்லி செடி வந்து நோய் தாக்குதல் வந்து எக்கச்சக்கமாக இருக்குங்க. இது காக்கட்டான் வந்து அப்படி கிடையாது, தாக்குதல் ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் மல்லி வந்து ரொம்ப கொடூரம் நோய் தாக்குதலில். அதனால் வருமுன் காப்போம் அப்படின்ற ஒரு மெத்தடு தான். நம்ம ஒரு வாரம் ஒரு வந்து ஒரு மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும். மாதம் வந்து பார்த்திங்கன்னா 20லேருந்து 25 நாளுக்குள்ளே நான் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் கொடுத்துடணுங்க. இது ரெண்டுமே வந்து ரொம்ப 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 சால சிறந்தது. அப்படி கொடுத்தா மட்டும்தான் மல்லி செடியிலேருந்து நம்ம ஈல்டு எதிர்பார்க்க முடியும். எதுவுமே பண்ணாமல் ஈல்டு வரும்னு பார்த்திங்கன்னா ஒரு காலம் வராது. அதுவும் இயற்கை முறையில் பண்ணி வர வைக்க முடியும்னு சொன்னால் அது ஒரு காலம் முடியாதுங்க. மல்லியை பொறுத்த வரைக்கும் முடியவே முடியாது. அதனால் வந்து மல்லி பயிர் பண்ணுறவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செயற்கை முறையில் என்ன தேவைங்கிறது நம்ம வீடியோ சேனலில் இருக்குது, எல்லாமே பாருங்கள். அதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன், மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இன்னும் இமிடியேட்டாக அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது நம்ம வந்து ஒரு அக்ரோ சர்வீஸ் ஷாப்புக்கு போய்ட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த என்னென்ன மெடிசன் இருக்குது அவங்கக்கிட்ட இது எல்லாமே வந்து பார்த்து நம்ம தெரிஞ்சு அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி நம்ம கொண்டு வந்து நம்ம அடிக்கலாங்க. இதுதான் என்னோடய டாப்பிக்கு. இன்றைக்கி வந்து 450 ரூபா கிலோ மல்லி போயிருக்குதுங்க. இது வந்து பெரிய சர்ப்ரைஸ். இன்னும் போக போக இன்னும் அதிகமாக தான் போகும் மல்லி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முல்லை கூட வந்து 300, 380, 350, 360 இப்படி போயிருக்குதுங்க. முல்லை என்ன பிரச்சனைன்னு கேட்டால் பறிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும். கனகாமரமும் முல்லையும் வந்து கிட்டத்தட்ட சின்ன சின்னதாக இருக்கும், பறிக்க முடியாது நம்மளால். இப்போ மல்லி நமக்கு ஓரளவுக்கு பறிச்சிடலாம். காரணம் கேட்டிங்கன்னா அது நமக்கு வந்து பழக்கம் இருக்கிறதுனால நம்ம பறிச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you.